சொல்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து கோவில் எதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், சோழர் கால கல்வெட்டு. அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், என்னுடைய பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? முன்னாடி சிவனோட சிலை தெரியுது பார்த்தீங்களா? சிவபெருமானோட சிலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், நிறைய பழங்கால சிலைகள் வந்து தென்படுதுல்ல. ஸோ சமீபத்தில் வந்து சேலம் மாவட்டத்தில் சிவன் கோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோவில் ஏறக்குறைய 800 வருடங்கள் பழமையான ஒரு கோவில்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த கோவிலை வந்து தேடி தான் நாம் இன்றைக்கி வந்தோம். ஸோ வந்துட்டு இங்கே பார்க்கக்குள்ள அமைதியான சூழ்நிலையில் காட்டுக்குள்ளே நம்மளுடைய சிவபெருமான் வந்து அற்புதமாக காட்சி கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சாமிகள்லாம் அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து வேல் இருக்கா? இந்த வேல்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து கோவில் எதுவும் இல்லை. நமக்கு சொல்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோவிலோட சுவர்களாகட்டும், கோவில் இருந்ததற்கான இந்த சிலைகளை தவிர வேறு எந்த விதமான அறிகுறிகளுமே தென்படலை. இங்கே பாருங்கள், சைடில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சிதலம் அடைஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையிலேருந்து இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சி வழிபாட்டுக்கு வந்து எடுத்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் வந்து வழிபட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு கோவில். ஏறக்குறைய 800 வருடங்கள் பழமையான ஒரு கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த காட்டில் அந்த இடத்துல வந்து ஒரு கல்வெட்டு தென்படுதா? அந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அவருடைய காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோவில் கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த கோவில் வந்து மிகவும் பழமையான ஒரு கோவில் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய சிவலிங்கம் இருக்குது பாருங்கள். சைடில் வந்து அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகவும் பழமையானது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சிலைகளை பார்த்தாவே தெரியும். ஏன் அப்படின்னா இந்த கோவில் பழமையானது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு சான்றாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கல்வெட்டு ஆதாரம் மட்டும்தான். இந்த கோவில் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம், அதாவது சேலம் கந்தம்பட்டி பைபாஸ்லேருந்து கொண்டலாம்பட்டி பைபாஸ் போகக்கூடிய பாதையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெத்திமேடு வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதை பிரியும். அந்த இடத்துல உள்ளே வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ கூடிய விரைவில் இங்கே வந்து ஒரு கோவில் எழுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் அவளோட எதிர்பார்க்கலாம்.
மூன்றாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படிங்கிறதுக்கு சான்றா அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டில் இருக்கக்கூடிய செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் வந்து வணிகர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அந்த கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 800 வருடங்கள் பழமையான மிகவும் அற்புதமான ஒரு கோவில். பாருங்கள், கோவில் அங்கே இருக்குது, தெரியுதுங்களா? அந்த இடத்துல அம்மன், அதுக்கப்புறம் சிவலிங்கம் எல்லாமே அற்புதமாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா முன்னரே வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் சமீபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வெட்டில் போட்ட விஷயத்தை வச்சு தான் இது 800 வருடங்கள் பழமையான ஒரு கோவில்னே வந்து சொன்னாங்க. இந்த கல்வெட்டு தாங்க மூன்றாம் குலோத்துங்க சோழரோட காலத்து கல்வெட்டுங்க. ஏறக்குறைய வந்து 800 வருடங்கள் பழமையான ஒரு கோவில் அப்படிங்கிறதுக்கு இந்த கல்வெட்டு ஒன்று தான் வந்து சாட்சி. அங்கே பாருங்கள். இந்த கல்வெட்டு பின்பக்கமும் இருக்குது, முன்பக்கமும் வந்து பார்த்தோன்னா கல்வெட்டு இருக்குது. உங்கள் ஊர்லேயும் இது போன்ற பழமையான புகழ்பெற்ற சிறிய கோவில்களாக இருந்தாலும் சரி, பெரிய கோவில்களாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துங்க. நம்ம காணொலி எடுத்து போடுறதோட நோக்கமே வந்து அதாவது கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில்களோட பெருமைகளும் அருமைகளும் வந்து பார்த்தோன்னா வெளி உலகுக்கு வந்து பார்த்தோன்னா தெரியாமே இருக்குது. ஸோ அந்த கோவில்களோட பெருமைகளை தெரியப்படுத்துறது தான் நம்மளுடைய ஒரே நோக்கம். மீண்டும் அடுத்து ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.